பாலோடு பழம் கொண்டு படைத்திடவே நல்ல தேனூரும் சுவையாகி இருப்பவளே. சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. முளைப்பாரி நாங்கள் இங்கு எடுத்திடவே எங்கள் உளவாழ செய்திடுவாய் தேவியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. வெள்ளி பிரம்பெடுத்து வந்திடுவாய் பேய் பிசாசு எல்லாம். புறத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
காக்கலப்பா. யார் அது? பசங்களா?
புற்றுக்குள் நாகத்தின் வடிவெடுத்தாய், எந்த புலமையில் கவிதையாய் உருவெடுத்தாய். சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா திக்கட்டும் திரிசூலம் ஆடிடவே தமிழ் தெம்மாங்கு பாடிடவே வரம் கொடுத்தாய். சமயபுரம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. தில்லை நகர் எல்லையிலே நீ இருந்தாய், இன்று கடம்பூரின் வாசலிலும்
யாரும்மா வந்தது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
கொலுவிருந்தாய். சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
கனி கொடு. எத்தனை முறை நான் கூறி உன்னிடத்துல கனி கொடுத்தேன். இந்த மண்ணுக்குள்ள ஓதுறவன் இந்த மண்ணுக்குள்ள நன்மை நடக்கக்கூடாது, விலகுதா எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு இந்த வலது கை பக்கம்
ம் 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 ம்
இவ்விடத்துல உள்ளதுனாலதான் இந்த மண்ணுக்கு ஒரு நன்மை நடக்கலடி.
ம் ம்
எது வந்தாலும் அதுக்கு மூன்று பாகமா வெறியமா போகுது. விலகுதா? அதனாலதான் இந்த மண்ணுல யாருக்கும் ஒரு நன்மை நடக்கவும் குறையா இருக்கு. இது உன்ன மட்டும் இல்ல, உன் சார்ந்த உன் மக்களுக்கும் அதேதான். விலகுதா?
ஏம்மா, அது அப்படியே உன் மகளுக்கு உகுத்து கூடம்மா, உகுத்து கொடுத்து உன் மக தான் இருக்குது, செய்ய சொல்லுமா எதனா.
ஒரு தடவை நீயே சொல்லிட்டு சொல்லிட்டு.
இக்கனிய என் மககிட்ட கொடுக்க சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம் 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 ம்
விலகுதா? இதுல நான் உகுத்தத அவ கூறட்டும். அது மச்சம் இல்ல, இது உனக்கு மச்சம் இல்ல, உன் வயித்துல பிறந்த கொடி அவளுக்கும் தான். இந்த இடத்துல வந்து அவளால அமர முடியல.
ம் ம்
விலகுதா? ஏன்னா அவ வந்து அமர்ந்தா இந்த இடத்துல நடப்பது அனைத்துமே உகுத்து குத்துருவான்னு அவளை வரவிடாம இந்த மண்ணுக்குள்ள உள்ளதுடா.
ம் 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 ம்
முதல்ல அந்த கட்டை அவளை உடைக்க சொல்லு.
ம் அம்மா, நீ இருக்கும்போது அந்த கட்டு எப்படிம்மா வந்து சேரும் அதெல்லாம்?
அந்த கட்டை உடைக்க சொல்லு.
ஆ
நான் எனக்கு பல கட்டு இருக்குதுடா.
ஆ ஆ தெரியுது.
விலகுதா? நானு எந்த நேரமும் ஒரே நாளில உள்ள மாட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் வசதியா உள்ள நேரத்துல வந்து சேர்றதுதான் அது.
ஆ
இந்த மண்ணுக்கு எந்த ஆபத்து இல்லாம நான் வச்சிருக்கேன்னா நானும் என் தங்கை என்னால கொண்டு நிக்கிறனாலதான் ஒரு ஆபத்துக்கும் அல்ல.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ சரிம்மா.
விலகுதா? இல்லைன்னா இந்த மண்ணுக்குள்ள பல சூழ்நிலை நடக்கண்டா.
அதே டைமில் இந்த இடத்துல வந்து மக்களுங்க வந்திருந்தாங்க, செஞ்சிருந்தாங்க. இப்போ சரி வர வர்றதில்லை, செய்யறதில்ல.
அதை தானடா கூறுறேன்.
ஆ ஆ ஆ சரிம்மா.
இது அது அந்த இடத்துல இருக்கிறத அவளை பழுதுபடுத்த சொல்லு. இதே மண்ணுக்குள்ள எனக்கு முன்னாடி அமர்ந்து விலகுதா?
ஆ ஆ ஆ
எனக்கு முன்பக்கம்னா எதுன்னு விலகுதான்னு கூறு.
அதுதானம்மா, அந்த சைடு தானம்மா?
வலது பக்கமா?
ஆம், அவ்விடத்துல அமர்ந்து விலகுதா?
ஆ வலது பக்கம். ம் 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 சரிம்மா சரிம்மா.
அவ்விடத்துல செய்து அதே திசையில புதைக்க சொல்லுடா. நான் பாத்துக்கிறேன். நானித்தம்
சரிங்க.
அது எந்த நாளில் செய்ய சொல்கிற?
அது அந்த அம்மா பார்த்தா சொல்லும். அந்த அம்மாவை சொல்லணும்.
ம்
3 நாள்ல ஒரு நாள் செய்ய சொல்லு.
ம் ம் சரிம்மா.
விலகுதா?
ஆ ஆ ஆ
இது செய்வது வர 8 நாளுக்குள்ள செய்தா பலன் உண்டு.
சரிங்க.
வர 8 நாள்லன்னா இப்போ ஒரு நல்ல காரியம் வச்சுருக்குறோம்.
இதே நாள்ல இருந்து வர வெள்ளிக்கிழமைக்குள்ள 8 நாள் விலகுதா?
ஆ ஆ
அந்த 8 நாளுக்கு உட்பட்டு 3 நாள்ல ஒரு நாள்.
சரிம்மா. ஆ இந்த 8 நாள்.
3 நாள்னா செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இந்த 3 நாள்ல ஒரு நாள்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இத்தனை நாள் செய்தோட வியாழக்கிழமை அடிக்க சொல்றா.
ஆ
ஓதுறவனுக்கு அன்னைக்குதான் உகந்த நாளு, அன்னைக்கு அடிச்சு தூக்க சொல்லு.
சரிம்மா சரிம்மா. இப்போ ஒரு நல்ல காரியம் வச்சுன்னுக்குறோம், அது இதை செய்யலாமா? உன் மக தான் செய்யணும்.
அதுக்கு இதுக்கு குறை இல்லடா.
ஆ ஆ ம் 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 ம்
விலகுதா? இது செய்வது அவ மேல் நின்று நானு, அவ அல்ல. விலகுதா? இதை நல்படியாக இந்த மண்ணை பலப்படுத்த சொல்லு.
ம்
சரிங்க.
இது என் தங்க இந்த மண்ணுல இருந்து திரும்ப உலவ முடியாம கட்டுக்குள்ள அடிபட்டு இருக்காடா.
ம் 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 சரிம்மா.
அவ 3 மாதம் ஆச்சு.
ம்
அதனாலதான் இந்த மண்ணுக்குள்ள 3 மாதமாவும் எந்த நன்மையும் நடக்க அல்ல.
ம் சரிம்மா. சரி.
முதல்ல அவளை கட்டுக்குள்ள இருந்து விடுபட்டு சொல்லு.
ம் ம் ம்
சரிங்க.
இல்லைன்னா இக்கனிய கொடு.
ஆ ஆ ம் ம்
இக்கனியில இன்று முடிந்தால் இன்றே செய்ய சொல்லு என் மகளை.
சரிங்க.
சரிம்மா, கனி கொடுங்க.
அதுக்கு அப்பாற்பட்டு உன் தொழிலுக்கு பெருக்கோ.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இப்போ உன் தொழிலுக்கு பெருகாத.
சரி, வச்சுமா வீட்டில் வைம்மா.
ரெண்டுமேவா?
ஒரு கனி உள்ள செல்லக்கூடாது.
எந்த கனிம்மா? ரெண்டாவது குத்த கனியா?
ஆம்,
ஆ சரி, இது கோயிலுக்குள்ளே வைக்கிட்டாமா?
அது அவ முந்தில முடிச்சு அவ இல்லத்துக்கு வாசப்படிக்கு வெளியில தான் இருக்கணும் கனி.
ஆ ஆ
முடிஞ்சுட்டா உள்ள நான் போக
அம்மா உள்ளே எப்படிம்மா? ஆ கொஞ்ச நேரம் முடி போட்டு வச்சுருந்தீங்க, ஏன்னா உட்காந்துட்டு அப்படிங்க.
சிறிது நேரம் அமர சொல்லு.
இது ஒரு கனி ஃபஸ்ட்டு கொத்த கனி வீட்டுக்குள்ளே போகலாம்.
இல்லத்துக்குள்ள செல்லலாம்.
ஆ சரிம்மா, தூக்கி போட்டுக்கிறேன்.
என் மக கிட்ட கொடுத்து அறிஞ்சுக்க சொல்லு.
சரிம்மா.